சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் குறித்து செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்குறாங்க, அவங்கள சேர்த்துப்பீங்களா இல்லையான்னு. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அவர் கட்சிக்கு நிறைய துரோகம் செஞ்சுட்டாரு, அதனால அவரை சேர்த்துக்க வாய்ப்பே இல்லை அப்படின்றார்.
என்ன துரோகம் செய்தார்னு சொன்னானா,
அவர் வந்து கட்சி அலுவலகத்தை சூறையாடினாராம், பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாராம், அப்புறம் ஆவணங்களை எல்லாம் திருடிட்டு போயிட்டாராம்.
அதாவது ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மூன்று முறையும் அந்த முதலமைச்சர் பதவியை ஜெயலலிதாவுக்கு விட்டு கொடுத்து பெருந்தன்மையோடு நடந்து கொண்டவர். பணிவு அவரிடத்தில் பாடம் கற்கும். ஒரு அத்து மீறாதவர், அதட்டி பேசாதவர், ஒரு சில்லறை அரசியலை விரும்பவில்லை அவர். அவர் கட்சிக்கு துரோகம் செய்தார்னு சொன்னா முதலமைச்சராக இருந்தவர் தான் முதலமைச்சராக கொண்டு வந்திருக்கணும். இந்த காயை நகர்த்துறது பிஜேபி. அவர் சசிகலாவிடம் என்றைக்கு முரண்பட்டாரோ அன்றைக்கு அரசியல் அவர் ஒரு பெரிய தவறு செய்தார். அதற்கு பிறகு அவர் முரண்பட்டதுனாலதான் அவரை முதலமைச்சராக மீண்டும் தீர்மானிப்பதற்கு சசிகலாவால முடியல. எடப்பாடி பழனிசாமியை நியமித்தார். எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்தார். இதுல பன்னீர்செல்வம் எங்க துரோகம் செய்தார், எப்போது செய்தார்? அவரை வந்து நீ கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்னு அறிவிச்சிட்டீங்க, இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி. அப்ப எதிர்கட்சி தலைவர் பதவி யாருக்கு கிடைக்கணும்? ஒருங்கிணைப்பாளருக்கு தான் கிடைக்கணும். அவருக்கு தான் மெரிட், அவர் தான் அதுக்கு தகுதியானவர். அந்த எதிர்கட்சி தலைவர் பதவியை கூட அவருக்கு கொடுக்கவில்லை, கொடுக்க பிஜேபி அனுமதிக்கல. அதனால அப்போதும் அதை தாங்கி கொண்டார். இனிமேல் இந்த பந்து பிஜேபி மைதானத்தில் இருக்கும்பதை புரிந்து கொண்டார். அதனால பிஜேபியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம் என்றுதான் இன்னைக்கு அவர் போய் பலாப்பழம் சின்னத்துல ராமநாதபுரம் தொகுதியில் போய் வேட்பாளராக நின்றார். அவர் எந்த காலத்திலும் கட்சிக்கு துரோகம் செய்யல. துரோகத்தினுடைய சுவடுகள் கூட அவரிடத்தில் பார்க்க முடியாது. இதை ஒரு மணி நேரம் வேணாலும் நான் பேசுறேன்.
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றாரு, கட்சியிலிருந்து யாரெல்லாம் நீக்கப்பட்டார்களோ அவர் எல்லாருமே துரோகிகள் அப்படின்றாரு.
அது அப்படி சொல்றது அவன் அதான் அதாங்க இது ஒரு மோடி பாணி, இது அதெல்லாம் ஈடுபடாது.
இவர் தான் உண்மையான விசுவாசி அப்படின்ற மாதிரியே பேசுறாருங்களே சார்.
யாரு யாருக்கு விசுவாசி?
ஜெயலலிதா அம்மாவுக்கெல்லாம் விசுவாசியா இருந்தாராம்.
எம்ஜிஆர் இவருக்கு தெரியவே செய்யாது.
ஜெயலலிதா அம்மா காலத்துல அமைச்சரா இருந்தாருல்ல,
அமைச்சரா இருந்தாரு.
நிறைய வெற்றி எல்லாம் பெற்று கொடுத்துருக்காராம்.
என்ன என்னதை விட்டு விட்டு கொடுத்தாரு?
இப்ப ஏன் வெற்றி பெற்று கொடுக்க முடியலையா?
தோல்வின்றது சகஜம் தானே சார்?
தோல்வியெல்லாம் சகஜமெல்லாம் கிடையாது. அதிமுக யானை பட்டத்து யானைங்க, கீழே விழுந்தால் அது உயரமானதுதான். ஆனா இன்னைக்கு கீழே விழுந்து யானை எலி மாதிரி ஆயிடுச்சு.
ஓபிஎஸ்ஐ நீக்கினது பொதுக்குழுவினுடைய முடிவு, என்னுடைய முடிவு இல்லை, கட்சியினுடைய முடிவுன்றாருங்களே சார்.
அப்ப பொதுக்குழுவை கூட்டி அந்த தீர்மானத்தை திரும்ப பெறு.
அன்னு என்ன அவசியம்ன்றாரு.
ம் கட்சி நல்லா இருக்கணும்னா அவரெல்லாம் இருக்கணும்.
ஓபிஎஸ் இப்பயே கட்சி நல்லா இருக்கு அப்படின்னு
இப்ப கட்சி நல்லா இல்லையே, ஒரு இடைத்தேர்தலை சந்திக்க முடியாத ஆனா அரசியல் அனாதை ஆயிட்டிய நீ.
ஜெயலலிதா அம்மா கூட தான் புறக்கணிச்சிருக்காங்க.
அது அரசியலுங்க, இது அரசியல் கிடையாது.
இதுவும் அரசியல் தானே.
ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்துலதான் அதிமுக பின்னடைவு இருக்கு. நீ ஒரு மூவாயிரம் வாக்கு இடம்பெயர் செய்வதற்கு நீ விக்கிரவாண்டியில போய் வீடு வீடா போய் வாக்காளர்களை நேரடியாக சந்தித்து நீ போட்டிட்டு இருக்க வேண்டாமா? போர்க்களத்துல ஒதுங்குகிறது இந்த நாட்டுல அரசியலா? தற்கொலைங்க.
சார், kc palanisamy அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல ரெண்டாவது அவதூறு வழக்கு போட்டிருக்காரு. kc palanisamy Jayalalithaa அம்மா காலத்திலே கட்சியை விட்டு நீக்கப்பட்டுட்டாரு, ஓபிஎஸ் தான் வந்து அவரை மறுபடியும் சேர்த்தாரு அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்காரு. இது அவதூறு, அதுக்கு ஆதாரமே இல்லை, அப்படி நான் நீக்கப்படவே இல்லைன்னு kc palanisamy ரெண்டாவது தடவையும் கோர்ட்டுக்கு போயிட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி கோர்ட்ல எந்த ஒரு ஆதாரத்தையும் கொடுக்கல. பத்திரிகையாளர் சந்திப்புல மட்டும் இந்த கருத்தை தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
பதில் சொல்ல முடியாத ஏதாவது தரவு இருக்கா? kc palanisamy நீக்கினதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? kc palanisamy தன்னுடைய சொந்த அலுவல் நிமித்தமாக கட்சியில தொடர்ந்து இயங்க முடியாத ஒரு நெருக்கடி அவரை முற்றுகையிட்ட பொழுது அவர் வெளிநாட்டுல இருந்தார். அந்த காலத்துல அவர் நிராகரிக்கப்பட்டார், அவ்வளவுதான். கட்சி விட்டு நீக்கப்பட்டார் எங்க வந்திருக்கிறதுல? அதாவது தரவில்லாம பேசுறது, ஆதாரம் இல்லாம உளறுவது, இது அண்ணாமலைக்கும் பழக்கமானது, பழனிசாமிக்கும் பழக்கமானது.
கோர்ட்ல கேசி பழனிசாமியை கண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு பயமா?
புழுவை கண்டா கூட பயப்படுவான். புழு இருக்குல்ல, புழுவை பார்த்தாலே பயப்படுவான்.
எதுக்காக இப்படி ஒரு அவதூற kc palanisamy மேல அவர் வைக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
சார், அந்த கட்சிக்கு யார் வந்து ஷைனிங் பிரகாசமாக இருக்கிறாங்களோ அவங்களை கண்டு பயப்படுவான். kc palanisamy அப்படி ஒரு பர்சனாலிட்டி.
இப்போ ஓபிஎஸ் ஏன் கட்சியை விட்டு நீக்கினீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர் கட்சி அலுவலகத்தை சூறையாடினாரு, எல்லாத்தையும் உடைச்சாரு, துரோகம் பண்ணாரு அப்படி இப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. ஆனா kc palanisamy எல்லாம் பாஜகவோட கூட்டணி இருக்கக்கூடாதுன்ற ஒரே கருத்தை தான் சொன்னாரு. இன்னைக்கு அவங்க கூட்டணியும் முறிச்சிட்டாங்க. அவரெல்லாம் எந்த துரோகமும் செய்யாதப்ப அவரை நீக்கி இருக்காருங்களே சார். எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த ஒருதலை பட்சமான கருத்தை எப்படி பாக்குறது?
நீக்கப்படாது. நான் கேட்கிற கட்சி அலுவலகத்துக்கு ஓபிஎஸ் போனாருன்னா அவருக்கு போக உரிமை இருக்கு. அவர் கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் போனாரு, அதுல என்ன தவறு இருக்கு? ஏதோ நாற்காலி உடைக்கப்பட்டதுன்னா ஓபிஎஸ் உடைச்சாரு. ஓபிஎஸ் உடன் சொன்ன ஆர்வமிக்க தொண்டன் உடைக்கணும், உடைச்சான். அதான் தொண்டனுக்கு வேலை.
இதுல அவர் எங்கே குற்றவாளி?
இல்ல, அவருக்காவது ஒரு காரணம் சொல்லலாம். kcpalanisamy நல்ல கருத்து தான் சொன்னாரு, அவரையே நீக்கியிருக்காரு.
நீக்கதான் அதான் பிஜேபிக்கு கொத்தடிமையாச்சே.
இன்னமுமா சார்
மோடியின் காலில் விழுந்து நத்தி பிழைக்கிற நாயிடா எடப்பாடி பழனிசாமி. உம்
கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல இன்டர்போல் விசாரணைக்கு போவோம் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
முதலமைச்சர் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மௌனம் கலைத்திருக்கிறார். இன்டர்போல் விசாரணைக்கு உத்தரவிட போ போட்டுட்டார். வெகு விரைவில் விலங்குகள் பழனிசாமியின் கையில் அணியப்படும். கராக்கிரகத்தின் கதவுகள் அவருக்காக திறக்கும்.
அதுக்கும் இதுக்கு என்ன சார்? கொடநாட்டுல இன்டர்போல் போறதுக்கும் எடப்பாடி
ஒரு ஐந்து பேர் கொலை செய்திருக்கிறார்கள். அந்த கொலைக்கு பொறுப்பேற்க வேண்டியவர் அன்னைக்கு அதிமுகவின் தலைமை பொறுப்புல முதலமைச்சர் பொறுப்புல இருந்த பழனிசாமி. மழை பெய்யலைன்னா கூட அவர் தான் பொறுப்பேற்கணும். யாரு? முதலமைச்சர். மழை வளம் கரப்பின் வான்பேர் அச்சம் என்று சிலம்பு பேசுகிறது. இதுதான் தமிழர்களுக்கு அரசியல். ஐந்து பேர் கொலைக்கு நீ பொறுப்பேற்கல, குற்றவாளிகளை நீ கண்டுபிடிக்கல, அந்த கொலைக்காக நீ எந்த பதட்டத்துக்கும் ஆளாகல. அப்ப அந்த கொலையிலும் கொள்ளையிலும் நீ தான் பெரும் பங்கு வகித்திருக்கிறாய் என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. இதை முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது தேர்தல் பிரச்சார மேடையில் மேடையில் பேசியதற்காக கொடநாடு பற்றி ஸ்டாலின் பேசக்கூடாதுன்னு நீதிமன்றத்தை அணுகி தடை வாங்கினவன் எடப்பாடி பழனிசாமி. ஏன் வாங்கின நீ? எதுக்கு வாங்கின? அப்ப நீ குற்றவாளி என்பதை நீயே ஒத்துக்கொண்டாய். அப்ப அன்னைக்கு அண்ணன் ஸ்டாலினை நீ பேச விடல. இன்னைக்கு ஸ்டாலினே முதலமைச்சர் ஆகிட்டார். இன்டர்போல் விசாரணை வருது, ஜெயிலுக்கு போக போற, ஜெயிலுக்கு போக போற. அந்த நாளை ஆவலோடு எதிர்பார்க்கிறவர்களை நானும் ஒருவன்.
எடப்பாடி பழனிசாமியோட உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
ஆமா,
ஜெயலலிதா அம்மா வாழ்ந்த இல்லம் சார், அங்க போய் அவர் எப்படி சார் ஏதாவது செய்வாரு?
செய்வாரு.
அம்மா வாழ்ந்த இல்லம் சார்.
ஏ, ஜெயலலிதா வாழ்ந்த இல்லத்தை நீ பாதுகாக்க தவறு. நீ ஜெயலலிதா வாழ்ந்த வீட்டுல, அவர் அதிகாரம் செலுத்தின வீட்டுல, லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு இந்த நாட்டுல வேடந்தாங்களாக இருந்த வீட்டுல சிபி மத்திய அரசாங்கத்தினுடைய வருமான துறை அதிகாரிகள் பட்ட பகலில காண்டாமிருகம் கரும்பு கொல்லைக்குள் நுழைந்தது மாதிரி நுழைஞ்சானே. அப்ப நீ முதலமைச்சர், நீ கண்டிச்சியா? கவலைப்பட்டியா நீ? அன்னைக்கு போய் நின்னது நாஞ்சில் சம்பத்தும் வி பி கலைராஜனும், வேற யாரும் அங்க வரல. தெரியுமா உங்களுக்கு? வேதா இல்லத்துக்கே இந்த நிலைமைனா கொடைக்கானலுக்கு ஏன் வராது?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொடநாட்டுக்கு நிர்வாகி வந்து சசிகலா ஆகும்.
உம் ஆமா, அது ஜெயலலிதா உத்தரவு.
இப்ப எப்படி எடப்பாடி பழனிசாமி பொறுப்பாக முடியும்ன்றாங்க?
சார், அந்த அம்மா அங்கேயே இருந்தாங்க, அவங்க இல்லையே, இல்லாத நேரத்துல தானே போனாங்க. அந்த ஐந்து கொலைக்கு பதில் சொல்லுடா முதல்ல.
ரொம்ப நாள்
சார், அஞ்சு கொலைக்கு அவர் முதலமைச்சரா இருந்தாரு அப்படின்றதுக்காக அவரை தொடர்புபடுத்தி பேச
ஆமா, நீ தான் பொறுப்பேற்கணும். அப்ப ஏன் நீ ஸ்டாலின் பேசக்கூடாதுன்னு சொன்ன? என்ன காரணத்தினால சொன்ன?
பயம் பயம்ன்றீங்களா அவருக்கு?
எதுக்காக? பயம்தான்
போற போக பார்த்தா நீங்க அப்பையில இருந்து என்னமோ அவரே பண்ண மாதிரி தான் பேசிட்டு இருக்கீங்க.
சார். நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியல்ல அதிமுகவும் இருக்கணும், அதிமுகவும் இயங்கணும். அதிமுகங்கிற கட்சி தான் தமிழ் ஈழத்திற்கு தீர்மானம் கொண்டு வந்தது. அதிமுக என்கிற கட்சி தான் ராஜபக்சேவை சர்வதேச குற்றவாளி கூண்டில் நிறுத்தணும்னு சொன்னது. அதிமுக என்கிற கட்சி தான் இலங்கையின் மீது பொருளாதார தடை விதிக்கணும்னு சொன்னது. அதிமுக என்கிற கட்சி தான் இந்திய ராணுவ இலங்கை இராணுவத்திற்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலும் பயிற்சி கொடுக்க கூடாதுன்னு சொன்னது. அதிமுக என்கிற கட்சி தலைமை தான் இந்த நாட்டுல அதிகாரத்தில் இருப்பதாக மாயத்தோற்றம் காட்டி எல்லாரையும் தன் காலடியில் விழ வைக்கிற சங்கராச்சாரியரை துணிச்சலாக கைது செய்தது. அதிமுக என்கிற கட்சி தான் ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு வேட்டி கட்டி கொண்டு ஒரு கிளப்புக்கு போனார் என்பதற்காக அவமதிக்கப்பட்ட பொழுது அதற்காக அன்னைக்கு பரிந்து பேசியது அதிமுகங்கிற கட்சி தான். தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்ட தலைநகர்களும் பெரியாருக்கு நினைவு ஸ்தூபி எழுப்பினது அதிமுக என்கிற கட்சி தான். ஆகவே அதிமுக என்கிற கட்சி இருக்கணும். அந்த கட்சி உருக்குலையுமானால் உடையுமானால் அந்த இடத்தில் வந்து பிஜேபி கட்சி குந்திக் கொள்ளும், பாசிஸ்டுகள் புகுந்து விடுவார்கள் தமிழ்நாட்டுல. அதுக்காக ஒரு அரண் மாதிரி திமுகவோடு ஒப்பிட முடியாவிட்டாலும் திமுகவினுடைய வலிமை அதிமுகவுக்கு இல்லாவிட்டாலும் ஒரு திராவிட இயக்கம் என்கிற நிலையில அந்த முடிவை அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் துணிந்து எடுத்தால் மட்டும்தான் அதிமுக உயிரோடும் இருக்கும், உணர்ச்சியோடும் இருக்கும்.
ரொம்ப நாளைக்கு பிறகு சசிகலா கொடநாட்டை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பேசுறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்பதான் பேசணும், இப்பதான் ஸ்டாலினே சொல்லியிருக்காரு.
உங்க சொன்ன பிறகுதான் அவரு சொல்றாரு.
அதைத்தாங்க அவங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டேட்மெண்ட்.
இப்போ உட்கட்சி பிரச்சனையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கப்ப சசிகலா அவர்கள் வந்து கொடநாடு வழக்குல குற்றவாளிகள் யாருன்னு தெரிஞ்சாதான் எல்லாருக்கும் உண்மை தெரிய வரும் அப்படின்றாங்க. இந்த நேரத்துல இதை பேசுறது சரியா?
ஆமா, அப்பதான் உண்மை தெரியும்.
சார், அதுக்கும் உட்கட்சி பிரச்சனை என்ன சார்?
உட்கட்சி பிரச்சனை இல்லைங்க, அதுதான் பிரச்சனையே. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஏ ஒன் கிரிமினல் என்பது அப்பதான் அம்பலமாகும்.
எடப்பாடி பழனிசாமி உள்ள தூக்கி வைக்கிறது தான் எல்லாம் அவ்வளவு போராடுங்க.
எல்லாரும் இல்லை, அவன் தான் அது பாவத்தை செய்தவன் உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செய்தவன் தண்டனை அனுபவிக்கணும்.
எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருக்கு. அண்ணாமலை சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கை துரோகி, மோடி பக்கத்துல இருந்துகிட்டே நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இப்போ மோடி பக்கத்துல இருந்தா
பெரிய கௌரவம் கொடுத்தோம் நாங்க.
அது என்ன பெரிய கௌரவம்?
மோடிக்கு சார் கௌரவம்? இன்னைக்கு ரஷ்யாவில போய் புதினை சந்திச்சிருக்கான், ரஷ்யாவினுடைய உயர்ந்த விருது கொடுத்திருக்கு. நேத்தைக்கு தான் உக்ரைன்ல ஒரு மருத்துவமனையில தாக்குதல் நடந்து முன்னூறு பேர் செத்துருக்காங்க. இன்னைக்கு உக்ரைன் அதிபர் உலகம் பூரா செய்தியை சொல்லிட்டாரு, இந்த நாட்டுல இவ்வளவு பெரிய அநியாயத்தை செய்யக்கூடிய ரஷ்யாவின் அதிபர் புடினை ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கிற இந்தியாவினுடைய பிரதமர் சந்தித்தது வெட்கக்கேடானதுன்னு யார் சொல்லியிருக்கா? உக்ரைன் அதிபர் சொல்லியிருக்காரு. மோடிக்கு முகத்துல காரி துப்புறாங்க இன்னைக்கு. மோடிய பக்கத்துல இருந்துட்டு என்ன பாவ மோசனம் கிடைக்குமா? அவனே பரிதாபத்திற்குரிய பேர் வழி.
இன்னொன்னு பாருங்களேன், மோடியை பிஜேபி எதிர்க்க மாட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஒரு காலத்துல நீ பிஜேபியோட கூட்டணி இல்லைன்ற
யாரு?
எடப்பாடி சொல்றாரு.
நீ என்னைக்காவது மோடியை விமர்சிச்சிருக்கிறியா?
சார், பாஜக அண்ணாமலை எதிர்த்தார்ல சார்,
அண்ணாமலை தான். அண்ணாமலை யாரு சார்? அவன் ஒரு புறம்போக்கு. அவன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு போயிடுவான். அவன் ஒரு இறக்குமதி செய்யப்பட்ட தலைவன். நீ பிஜேபி எதுக்குறியா?
ஆறு மாசம் படிக்க போறாரு சார்
நீ ஆர் எஸ் எஸ் எதுக்குறியா? மோடிய பெயர் சொல்லி நீ இன்னெல்லாம் குற்றம் செய்தன்னு சொல்ல தயாரா? சொல்லு பாப்போம்.
அண்ணாமலை ஏதோ லண்டன்ல அரசியல் படிக்க எல்லாம் போறாருங்களாமே சார்.
படிக்கட்டும், படிக்கட்டும்.
லண்டன்.
அவர் ஆற்றலாளர். செத்து கிடந்த பிஜேபி கட்சிக்கு ஒரு வகையில் உயிர் தந்தவர், எல்லோரையும் வசீகரிக்கிற ஆற்றல் மிக்கவர் அண்ணாமலை. அவர் இன்னும் படிக்க போறாருன்னா படிக்கட்டும்,
செல்வ பெருந்தகைக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு சண்டை நடக்குது பாத்தீங்களா? அண்ணாமலைய சில சம்பவங்களோட இணைச்சு வச்சு செல்வ பெருந்தகை விமர்சிக்கிறாரு. அதுக்கு பதில் அளிச்சு அண்ணாமலை ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் தப்பு. செல்வ பெருந்தகை அப்படி அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அதுலயும் திறமையான அதிகாரி. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியினுடைய நிர்வாகத்துல பிஜேபி வந்தா பிஜேபி கட்சி தலைக்கும், தமிழ்நாட்டுல பிழைக்கும்னு டெல்லியில இருக்கிற எஜமானர்கள் நம்பினார்கள். இங்க அப்படி அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு அப்ப அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் ஐபிஎஸ் பட்டம் பெற்றவர். அது செல்வ பெருந்தகை சொன்னது என்னால ஏற்க முடியல,
செல்வ பெருந்தகை மேல ஏதோ கொலை வழக்கெல்லாம் இருக்குன்னு அண்ணாமலை சொல்றாருங்களே சார்.
அதையும் ஏற்க முடியாது. ஆகாதவர்கள் மீது இந்த நாட்டுல வேகாத சொற்களை வீசுவது அரசியல் பண்பாடு அல்ல.
விக்கிரவாண்டி முடிவுகளை எப்படி பாக்குறீங்க சார்?
விக்கிரவாண்டியில ஈரோடு இடைத்தேர்தல் ஞாபகம் இருக்கா? இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஈவி கே இளங்கோவனுடைய புதல்வர் ஈவேரா திருமகன் நின்று ஒன்பதனாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.
ஈவேரா திருமகன் காலமாகி போனதற்கு பிறகு புத்திர சோகத்தை கூட தாங்கி கொண்டு கட்சியின் மானம் காப்பதற்கு ஈரோடு களத்தில் ஈவி கே இளங்கோவனை நின்றார். ஒன்பதனாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொது தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் அறுபதனாயிரம் வாக்கு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இப்போது விக்கிரவாண்டியில அதுதான் நடக்கும். சரித்திரம் மீண்டும் திரும்பும்.
சீமான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார், திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் நாலு கட்சிகள் கூடயும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனா இந்த இடைத்தேர்தலில் அதிமுக கிட்ட நேரடியா ஆதரவு கேட்டார், அது எப்படி பாக்குறீங்க?
அது தேர்தல்னா ஓட்டு பிச்சை தானே.
சீமானுடைய கொள்கைக்கு
சீமானுக்கு கொள்கை எல்லாம் கிடையாது.
தமிழ் தேசியம்
தமிழ் தேசியம் எல்லாம் அவருக்கு கொள்கை கிடையாது. தமிழ் தேசியம் நாங்க பேசுனது, பெரியார் பேசுனது, அண்ணா பேசுனது.
பெரிய எதிரே எதிர்ப்பு தமிழ்
பெரியாரை எதிர்த்தான்னா அழுகி சாவான்.
நிச்சயமா நிறைய விஷயங்கள்.